திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு அமைச்சர்கள் கூட யோக்கியர்கள் இல்லையா என்ற கேள்வி மீண்டும் மீண்டும் பேசப்படக்கூடிய வகையில்தான் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் ஒட்டுமொத்த திமுகவின் தொண்டர்களுக்கு செருப்படியாக அமைந்திருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் பொன்முடியின் சொத்துக்களை முடக்கியிருக்கிறார்கள், வங்கி கணக்குகளையும் முடக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட செம்மண் கடத்தல் வழக்கில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியின் பொழுது மிகப்பெரிய ஒரு மோசடியே தமிழக அரசிற்கு ஏற்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவர், இவரது மகன், இவரது மனைவி, ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த வழக்கில் சிக்கப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 200 சாட்சிகள் பொன்முடி அவர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கொண்டு வரப்பட்டது. கடைசியாக 44 சாட்சிகள் அந்தர்பல்டி, அதாவது பொன்முடி அவர்களுக்கு ஆதரவாக சாட்சிகளை வழங்கினாலும் மீதம் இருக்கக்கூடிய சாட்சிகள் பொன்முடி அவர்களுக்கு எதிராகவும் எந்தெந்த துறையில் எப்படியெல்லாம் பணத்தை கொடுத்து சரிகட்டினார் என்ற அனைத்து விவரங்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பொன்முடி அவர்களது வழக்கில் சிறை செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. முன்ஜாமீன் பெற்றதன் காரணமாக அவரும் அவரது மனைவி விசாலாட்சியும் ஜாமீனில் வெளிவந்தார்கள். அப்பொழுதே அவரது பதவி பறிக்கப்பட்டது. ஆளுநர் RN Ravi அவர்கள் எவ்வளவோ முறையிட்டார், மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்காதீர்கள், மக்கள் ஏமாந்து விடுவார்கள், அரசின் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை இழந்துவிடும் என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் பொன்முடி அவர்கள் பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன் என்று எவ்வளவோ திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசிடம் கோரிக்கை வைத்தார். ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஆளுநர் எங்களது பேச்சை கேட்க மாட்டேங்கிறார் என்று ஸ்டாலின் அவர்கள் யாரோ எழுதி கொடுத்ததை அப்படியே பேட்டி மூலமாக வாசித்ததையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் தற்பொழுது பொன்முடி அவர்கள் சொத்து வழக்குகள் அனைத்துமே தற்பொழுது பறிக்கப்பட்டிருக்கிறது. முழுமையாக அனைத்து சொத்துக்களும் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிட்டது. இனியும் பொன்முடி அவர்கள் கைது நடவடிக்கை செய்ய வேண்டியது மட்டும்தான் மீதம் இருக்கக்கூடிய ஒரே வேலை. அப்பொழுது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் நீதிமன்றத்தை நாட முடியுமா? செந்தில் பாலாஜியை போல் மற்றொரு ஒரு அமைச்சர் சிறையில் அடைக்கப்பட்டார் என்ற அவப்பெயர் திமுகவிற்கு வரும். இதில் முதலாவதாக நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை திமுகவின் ஆட்சியில்தான் செம்மண் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் மீண்டும் மீண்டும் பொன்முடி அவர்கள் வெற்றியடைவது எப்படி? பணத்தை கொடுத்து மக்கள் இவர்களுக்கு அரியாசனத்தை கொடுத்தால் இவர்கள் இப்பேற்பட்ட ஊழலை தான் செய்வார்கள். முதலில் திருந்த வேண்டியது மக்கள்தான். தமிழக மக்கள் என்றைக்கு நல்லவர்களை தேர்வு செய்கிறார்களோ அன்றைக்குத்தான் தமிழகம் வளர்ச்சியடையும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.